இன்றைக்கு ஒன்றிய அரசு, மத்திய அரசு, மோடி அரசு அமல்படுத்தியுள்ள நான்கு தொழிலாளர் நல சட்டங்களை ஏற்க மாட்டோம், அது நிராகரிக்கப்பட வேண்டும், அது ரத்து செய்யப்பட வேண்டும். பதினைந்தாவது இந்திய தொழிலாளர் மாநாட்டிலே எடுக்கப்பட்ட முடிவுகள் இன்றைய தினம் வரைக்கும் அமல்படுத்தாத ஒரு சூழ்நிலையில் கடந்த பத்தாண்டுகளாக இந்திய தொழிலாளர் மாநாட்டை மோடி அரசு கூட்டவில்லை. ஆகவே இந்த தொழிலாளர் தொகுப்புகளை, நான்கு தொகுப்புகளையும் நிறுத்தி வைத்து அல்லது திரும்ப பெற்று பதினைந்தாவது இந்திய தொழிலாளர் மாநாட்டை அழைத்து இப்பிரச்சனைகளை எல்லாம் பேச வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு நேற்றைய தினம், அதற்கு முந்தின தினம் இப்படி வரிசையாக நாடு தழுவிய இயக்கங்கள் இந்த நான்கு லேபர் கோடுகளுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது. ஓசிய தொழிலாளர்களை பொறுத்தவரைக்கும் இந்திய உழைப்பாளி மக்களுடைய பொதுவான போராட்டங்களிலிருந்து விலகி நிற்பவர்கள் அல்ல நாம். இந்திய தொழிலாளிகள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராடுகின்ற போது, தெருவில் நின்று குரல் கொடுக்கின்ற போது அவர்களோடு இணைந்து கொண்டு அவர்களோடு தோளோடு தோள் நிற்கின்ற வர்க்க பார்வை உள்ள தொழிலாளர்கள் பணியாற்றுகின்ற தொழிற்சாலை நம்முடைய ஓசிய தொழிற்சாலை. அந்த அடிப்படையில் தான் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கு இந்திய உழைப்பாளி மக்களோடு சேர்ந்து நாமும் அன்றைய தினத்தை கருப்பு தினமாக கடைபிடித்தோம். நான் அன்றைய தினம் நான் விசாகப்பட்டினத்திலே இருந்தேன். பத்திரிகையாளர்கள் என்னை வந்து சந்தித்தார்கள். அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டார்கள், இன்றைய தினத்தை நீங்கள் எப்படி கருப்பு தினமாக கடைபிடிக்க முடியும்? இது நம்முடைய இந்திய அரசமைப்பு சட்டம், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்றைய நாடாளுமன்றமாக இருந்த கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி, அந்த அசம்பிளியில் நிறைவேற்றப்பட்ட நாள் இது. இந்த புனிதமான நாளை நீங்கள் எப்படி கருப்பு தினமாக கடைபிடிக்கிறீர்கள் அப்படின்னு அந்த பத்திரிகையாளர்கள் கேட்டார். அவர்களுக்கு நான் சொன்னேன், அந்த சட்டம் என்ன சொல்லுகிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட அரசமைப்பு சட்டம், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய தலைமையிலே ஒரு நிறைய வல்லுநர்கள் உட்கார்ந்து உலகெங்கிலும் இருக்கக்கூடிய நாடுகளுடைய அரசமைப்பு சட்டங்களை படித்து ஆய்வு செய்து நம்ம நாட்டிற்கென்று ஒரு அரசமைப்பு சட்டத்தை அவர்கள் உருவாக்கினார். அது என்ன சொல்றது? Liberty, freedom, freedom of speech. யாரும் இந்த நாட்டில் அவரவர்களுடைய கருத்துக்களை தைரியமாக நின்று சொல்லலாம். Freedom of speech, freedom of expression, தங்களுடைய கருத்துக்களை முழுமையாக பதிவு செய்வதற்கான அதிகாரம்.
நம்ம தோழர்கள் கூட அன்றைக்கு படித்தார்கள். இருபத்தி ஆறாம் தேதி ஓஐடிசியுடைய தலைமையில் நின்று கொண்டு படித்தார்கள். அந்த பிரியாம்பிள், கான்ஸ்டிடியூஷனுடைய பிரியாம்பிள்ல என்ன எழுதப்பட்டிருக்கு? இது எழுதப்பட்டிருக்குல்ல, freedom of expression, freedom of rights, உரிமைகளுக்கான அந்த சுதந்திரம். எந்த கடவுளை வேண்டுமானாலும் ஃப்ரீடம் ஆஃப் வர்ஷிப், எந்த கடவுளை வேண்டுமானாலும் கும்பிடுவதற்கான உரிமை சொல்லப்பட்டிருக்கிறது. India is a secular social democratic country. இது ஒரு சோசியலிஸ்ட் நாடு அப்படின்னு சொல்லப்படும். இது ஒரு செக்குலர் நாடு அப்படின்னா இது ஒரு மத சார்பற்ற நாடு. இதெல்லாம் தான் அன்றைக்கு எழுதப்பட்டது. அது இன்றைக்கு இந்த நாட்டில் இருக்கா? இது ஒரு மத சார்பற்ற நாடு என்கின்ற அந்த பாதையிலிருந்து விலகி போய் கொண்டிருக்கிறதா இல்லை? இந்த நாட்டினுடைய மத்தியிலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களே பேசுகின்ற போது மத துவேஷத்தை கிளப்பக்கூடியவர்களாக இருக்கிறார். அந்த செக்குலரிசம் என்பது இன்றைக்கு இல்லை. இல்லை, மத சார்பற்ற தன்மை என்பது இல்லை. மதம் அரசாங்கத்துக்கு இல்லை, மதம் மக்களுக்கு. அவர்களுக்கு எந்த மதம் வேண்டுமோ அந்த மதத்தை கடைபிடிக்கலாம். அதுதான் அரசாங்கத்துக்கு சட்டம் சொல்லும். அப்ப அது இன்றைக்கு மதிக்கப்படுகிறது இல்லை. அதை தாண்டி right to form union, right to form association, இது அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டது. அம்பேத்கர் அவர்களால் எழுதி வைக்கப்பட்டது. சங்கம் அமைக்கின்ற உரிமை, ஒன்று கூடுகின்ற உரிமை இந்திய நாட்டினுடைய ஒவ்வொரு குடிமகனுக்கும் உண்டு. இன்றைக்கு அது தகர்க்கப்படுகின்றது புதிய லேபர் கோடில். ரைட் டு புரொடெஸ்ட், அரசுக்கு எதிராக தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிப்பதற்கான உண்மையான உரிமை right to protest. Right to protest அப்படிங்கிறதுக்கு பலவிதமான வழிகள் இருக்கு. காந்தி அவர்கள் தன்னை வருத்திக் கொண்டு உண்ணாவிரதம் இருப்பதே ஒரு புரொடெஸ்டாக அவர் போராடினார். அதுபோன்று பல போராட்டங்கள் இருக்கு. ஊர்வலம் போவது, கோஷங்கள் எழுப்புவது, கூட்டங்கள் நடத்துவது, கருப்பு அட்டை அணிவது, இறுதியாக வேலை நிறுத்தம் செய்வது, இது எல்லாமே இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய உரிமை. அந்த உரிமைகள் பறிக்கப்படுகின்ற போது, அந்த உரிமைகளுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்குதல் வருகின்ற போது அன்றைய தினத்தை கருப்பு தினமாக கடைபிடிப்பதில் என்ன தவறு என்கின்ற கருத்தை அங்கு இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களிடம் பதிவு செய்து அது அந்த தெலுங்கு நியூஸ் பேப்பர் எல்லாம் கூட வந்து எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு தோழர் வீரா அவர்கள் இங்கே பேசினார். ஒரு தொழிற்சங்கம் அமைப்பது என்பது இன்றைக்கு மிக கடினமான வேலை, முடியாது.
ஏராளமான கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க ஒரு தொழிற்சங்கம் அமைப்பது பதிவு செய்வதற்காக. ரிஜிஸ்ட்ரார் நினைத்தால் உங்க சங்கத்தை பதிவு பண்ணலாம், ரிஜிஸ்ட்ரார் நினைக்கலைன்னா உங்க சங்கம் பதிவு பண்ண முடியாது. இதுதான் இன்றைக்கு புதிய சட்டத்தில் சொல்லப்படுது. நம்ம எப்படி பாதிக்கப்படுறோம் நேரடியா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இனிமேல் நிரந்தர வேலை வாய்ப்பு இல்லை. அதான் பெரிய பிரச்சனை. இன்னொரு புது அரசாங்கம் வந்தாலும் வேலை வாய்ப்புகள் நிரந்தரமாக உருவாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த சட்டத்தை திரும்ப பெற்றால் தானே முடியும். ஏன்னா பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் என்பதனை லீகலைஸ் பண்ணியாச்சு. பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் என்பது சட்டப்படியான உரிமையாக இன்றைக்கு முதலாளிகளுக்கு கொடுக்கப்பட்டாகிவிட்டது. அப்ப அதை கவர் பண்றதுக்கு என்ன சொல்றா, பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்டாக இருந்தாலும் இதுவரையிலும் ஐந்து வருடம் பணிபுரிந்தால் தான் கிராச்சுட்டி அப்படின்னு சட்டத்தில் இருக்கு. அதை நான் ஒரு வருடமாக குறைத்து விட்டேன் அப்படின்னு சொல்றாங்க அரசாங்கத்தை. ஒரு வருஷம் வேலை செஞ்சுட்டு ஒருத்தர் வீட்டுக்கு அனுப்பினாலும் அவருக்கு கிராச்சுட்டி கொடுக்கப்படும் அப்படின்றாங்க. அந்த கிராச்சுட்டி என்பது எவ்வளவு? பதினைந்து நாள் சம்பளம், அவ்வளவுதானே கிராச்சுட்டி. கிராச்சுட்டி வேற என்ன கொடுப்பாங்க? ஒரு ஆண்டு பணிபுரிந்தால் பதினைந்து நாட்கள். நம்மளே மத்திய அரசு ஊழியர்கள், நமக்கு பதினாறு மாசம் தான் அதிகபட்சம். இங்க நாற்பது ஆண்டுகள் சர்வீஸ் பண்ணிட்டு ரிட்டையர் ஆனவங்க எல்லாம் இங்க இருக்காங்க. நாற்பது ஆண்டுகள் சர்வீஸ் பண்ணா அவங்களுக்கு இருபது மாசம் சம்பளம் கொடுக்கறது கிராச்சுட்டியா? பதினாறு மாசம் தான் கொடுக்குறான். ஏன்னா சீலிங் இருக்கு. முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேல் நீங்கள் எவ்வளவு சர்வீஸ் பண்ணாலும் அதுக்கு கிராச்சுட்டி இல்லை. இப்ப நான் ஒரு வருடமாக குறைத்து விட்டேன் அப்படின்னு சொல்றான். எந்த முதலாளியாவது இனிமே பன்னெண்டு மாசத்துக்கு யாரையாவது வேலைக்கு வைப்பானா? பன்னெண்டு மாசத்துக்கு மேல வைத்தா நீ ஒவ்வொரு ஆண்டுக்கும் கிராச்சுட்டி கொடுக்கணும். அப்ப அந்த கிராச்சுட்டி அவாய்ட் பண்றதுக்கு அவன் என்ன பண்ணுவான்? பதினோரு மாசத்துலேயே நீ வீட்டுக்கு போயிடணும். உன்னை பன்னெண்டு மாசம் வச்சா தானே நான் அந்த பதினஞ்சு நாள் கிராச்சுட்டி கூட உனக்கு தரணும். பதினோரு மாசத்துலேயே நீ வீட்டுக்கு போகணும். இந்த பதினோரு மாசத்துக்காக வேலைக்கு வர்றவன் ஒரு தொழிற்சங்கத்தை தனக்குன்னு அமைக்க முடியுமா? ஏன்னா பதினோரு மாசத்துக்கு அப்புறம் அவன் தொழிலாளியே இல்லை, அவன் வீட்டுக்கு போயிடணும். அப்ப இந்த பதினோரு மாசத்துக்காக வரக்கூடிய இப்ப எச்பிஎஃப் தொழிற்சாலைகள் எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்ப ஆயிரம் பேருக்கு பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் வேலை செய்யறதா தகவல். பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட், இந்த பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்ல வேலை செய்யறவங்க தனக்கு ஒரு சங்கம் அமைத்துக் கொள்ள முடியுமா? அமைத்துக் கொள்ள முடியாது. ஏன்னா அவன் சங்கம் அமைக்கிறதுக்குள்ளே பதினோரு மாசம் ஆகிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு அனுப்பிச்சுடுவான். இதை எப்படி நாம ஏற்க முடியும்? இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம ஓவர் டைம் செய்யல, ஏன்னா நம்ம ஓட்டி கொடுக்காது. இப்ப எச்பிஎஃப் ஓட்டி பண்றாங்க.
தொழிற்சாலையில ஓட்டி பண்றாங்க, அங்கெல்லாம் ஓட்டி பண்றாங்க. நாம சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டு வச்சிருக்கோம். ஓட்டியில வந்து பேசிக் பே டிஏ மட்டும் சேர்த்தா போதாது, அதுல ஹெச்ஆர்ஏ, டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் இது எல்லாமே சேர்க்கணும் அப்படின்னு நாம ஜெயிச்சோம். நமக்கு ஓட்டி நிறுத்துகின்ற வரையில் நம்முடைய சம்பளத்தில் ஹெச்ஆர்ஏ, டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து டபுளா வாங்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஹெச்பிஎஃப்ல வாங்குறாங்க, அரவங்காட்டுல வாங்குறாங்க, இந்தியாவில பல மாநிலங்கள்ல வாங்குறாங்க. அந்த வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு. ஓட்டி கணக்கிடும் பொழுது பேசிக் பேவும் டிஏவும் மட்டும்தான் எடுத்துக்கொள்ளணும், ஹெச்ஆர்ஏ டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் எடுத்துக்கொள்ள கூடாதுன்னு அரசாங்கம் அப்பீல் போய் அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு சுப்ரீம் கோர்ட். இப்ப இந்த புது லேபர் கோட்ல என்ன பண்ணிட்டான், ரொம்ப தெளிவா சொல்லிட்டான், நீ ஓவர் டைம் செய்தால் உனக்கு என்ன கிடைக்கும்னா ஆர்டினரி வேஜஸ் டபுள். அந்த ஆர்டினரி வேஜஸ்க்கு டெபினேஷன் கொடுக்குறான் அந்த ஆக்ட்ல, அந்த கோடுல என்ன கொடுக்குறான்னு சொன்னா, ordinary wages means it is only basic pay and D A. எதை சேர்க்கக்கூடாதுன்னு ஒரு பெரிய பட்டியல் போட்டிருக்காங்க இந்த புதிய கோட்ல. அதுல தெளிவா சொல்லிட்டா ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான். மேல சொல்றான் ஆர்டினரி வேஜஸ் அப்படின்னு சொன்னா பேசிக் பே பிளஸ் டிஏ, வேற எந்த அலவன்ஸுமே இல்ல. கீழே இன்னும் தெளிவா சொல்றான், ஹெச்ஆர்ஏ உட்பட உள்ள பல்வேறு அலவன்சுகள் போட்டியில சேர்க்கக்கூடாது. உச்ச நீதிமன்றத்தில் ஒருவேளை நாம் வெற்றி பெற்று நமக்கு சாதகமாக அந்த தீர்ப்பு வந்தால் இனிமேல் இந்த லேபர் கோட் அமலுக்கு வருகின்ற போது ஓட்டியில வெறும் பேசிக் பே டிஏ மட்டும்தான் சேரும். ஏன்னா ஆர்டினரி வேஜஸுடைய டெபினேஷனை இவன் மாற்றிட்டான். இதுல பெரிய விஷயம் என்னன்னா தோழர்களே, இது இன்னும் நிறைய படிக்க வேண்டியது, ஒவ்வொன்றையும் ஒப்பிட்டு பார்த்து படிக்க வேண்டியதா இருக்கு. இப்ப இங்க நம்ம தோழர்கள் கோஷம் பண்ணிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய அங்கீகார சட்டம் என்ன? இந்தியாவுக்கு ஒரு ஜனநாயக நாடு, சங்கம் அமைக்கின்ற உரிமை நம்முடைய அரசமைப்பு சட்டத்தில் இருக்கு. எல்லா அரசியல் கட்சிகளும் தங்களுக்கு சங்கம் அமைத்துக் கொள்கிறார்கள், தொழிற்சங்கம். அரசியல் சார்பில்லாத தொழிற்சங்கங்களும் நம்ம நாட்டில் இருக்கு. ஐம்பத்தோரு சதவீதம் இருந்தா தான் ஒரு சங்கத்துக்கு அங்கீகாரம் கொடுப்பேன்னு சொன்னா அவங்களுடைய நோக்கம் என்ன? நீ அதுக்குதான் என்ன பண்ணணும்? ஒரு சங்கம் தான் இருக்கணும், ஒரு தொழிற்சாலைக்கு ஒரு சங்கம், அதுல எல்லாரும் இருக்கலாம். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை எலெக்ஷன் நடத்தணும்னு சொன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லா சங்கங்களும் ஒன்னா இருக்கும். யார் தொழிலாளி மத்தியில் சிறப்பாக வேலை செய்கிறார்களோ அவர்களை தொழிலாளி தேர்ந்தெடுத்து போயிடுவாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை, டிஸ்பியூட் இல்லை, சண்டை இல்லை, சச்சரவு இல்லை.
ஆனா நீ அதுக்கு பதிலா என்ன பண்ற? ஐம்பத்தி ஒரு சதவீதம் இருக்கணுங்க. உனக்கு தெரியும், இந்தியாவில் பெரும்பாலான தொழிற்சாலைகள்ல மல்டிபிள் ட்ரேட் யூனியன்ஸ் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளில் எந்த சங்கத்துக்கு ஐம்பத்தோரு சதவீதம் கிடைக்கும்? யாருமே கிடைக்க போறது இல்லை. அப்படி யாருக்குமே கிடைக்காத போது அந்த சங்கம் என்பதே இல்லை. அதுக்கு பதிலா என்ன சொல்றான்? யாருக்கு இருபது சதவீதம் இருக்கோ அவர்களுக்கு ஒரு நெகோசியேட்டிங் கவுன்சில் மெம்பர் கொடுத்தாங்க. நாற்பது சதவீதம் இருந்தா ரெண்டு மெம்பர், நாற்பது மேல இருந்தா ஐம்பத்தி ஒன்று நீங்க அங்கீகாரம் ஆயிட்டீங்க, நீங்க மட்டும்தான். ஆனா இந்த நெகோசியேட்டிங் கவுன்சிலுக்கு ஏதாவது அதிகாரம் இருக்கா, ஏதாவது பவர் இருக்கா அப்படின்னா அதை பத்தி அந்த சட்டத்துல எங்கேயுமே சொல்லப்படல. இப்போ பதினஞ்சு பர்சன்ட் இருந்தா ரெகுலேஷன் நமக்கு டிஃபென்ஸ்ல ரயில்வேல முப்பத்தஞ்சு பர்சன்ட் இருந்தா அங்கீகாரம். இதெல்லாம் இப்போ இந்த சட்டத்துக்குள்ள கொண்டு வந்து ஐம்பத்தோரு சதவீதம் இருந்தா தான் அப்படிங்கிறான். இது மத்திய தொழிற்சங்கங்களுக்கு கொண்டு வருவாங்க, கொண்டு வர மாட்டாங்க? எத்தனை மத்திய தொழிற்சங்கங்களுக்கு ஐம்பத்தோரு சதவீதம் உறுப்பினர்கள் கிடைப்பார்கள்? அவர்களுடைய நம்பிக்கை என்னென்றால் பிஎம்எஸ்க்கு கிடைக்கும். ஏன்னா ஐஎன்டியூசிக்கு இப்ப அங்கீகாரத்தை ரத்து பண்ணிட்டாங்க. இந்த அரசு வந்த பிறகு அதுல யாரோ ரெண்டு குரூப் வந்துட்டாங்க, கோர்ட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லி ஐஎன்டியூசியினுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்ணி வச்சிருக்கிறாங்க. டியூசிசிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு, ஃபார்வர்ட் பிளாக் தொழிற்சங்கம், அங்கேயும் ரெண்டு குரூப் ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு திவாரி குரூப் ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்பை என்கரேஜ் பண்ணி அபிஷியலா இருக்கிற குரூப்பை பண்றது இல்லை. இந்த சூழ்நிலையில இனிமேல் மத்திய தொழிற்சங்கங்கள் எவ்வளவு தொழிற்சங்கங்களுக்கு ஐம்பத்தொரு பர்சன்ட் கிடைக்கும் இந்த அங்கீகாரத்தில்? இதே சட்டம் தான் மத்திய தொழிற்சங்கங்களுக்கு, தனியா சட்டம் ஒன்றும் போடலாம். அது இந்த நாட்டில் தொழிலாளர்களுக்காக இனிமேல் பேசுவதற்கு யார்? இது உழைப்பாளி மக்கள் கொண்டுள்ளது. இதை அவ்வளவு சுலபமாக நாம் பார்க்க முடியும். அவ்வளவு சுலபமாக இந்த பிரச்சனைகளை எடுத்துக்கொள்ள முடியாது. இது இந்திய தொழிலாளிகள் மீது வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தாக்குதல். நம்ம தோழர்கள் சொன்னாங்கல்ல, முப்பது பர்சன்ட் தான் ஓட்டு. நீங்க ஆட்சியில மத்தியில இருக்கக்கூடியவர்களுக்கு முப்பது சதவீதம் தான் வாக்குகளை, முப்பது சதவீதம் வாக்குகளை பெற்று ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறார். எல்லார் மீதும் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஆட்சி அமைப்பதற்கு முப்பது சதவீதம் வாக்குகள் பெற்றிருந்தால் போதும், ஆட்சி அமைத்து விடலாம். ஆனால் அதே ஜனநாயக நாட்டில் மல்டிபிளிசிட்டி ஆஃப் ட்ரேட் யூனியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஐம்பத்தோரு சதவீதத்துக்கு மட்டும்தான் அங்கீகாரம் அப்படின்னு சொன்னா எத்தனை தொழிற்சங்கங்களுக்கு அங்கீகாரம்? இந்த ஆபத்துகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக இந்த வரும். பக்கத்துல சிவிஆர் அது ஒரு இண்டஸ்ட்ரி. அங்க ஆராய்ச்சி பண்றாங்க, டேங்க் வடிவமைக்கிறாங்க, டேங்கினுடைய புரோட்டோடைப் அந்த மாடலை செய்கிறாங்க. அது இண்டஸ்ட்ரி. இப்ப அந்த இண்டஸ்ட்ரி இல்லை.
பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனங்கள் எதுவுமே இனிமேல் இண்டஸ்ட்ரி இல்ல, இவையெல்லாம் தொழிற்சாலைக்கு உட்படாது அப்படின்னா அங்க தொழிலாளிக்கு வந்து என்ன உரிமை இருக்கு? அவங்களுக்கு ஓவர் டைம் கிடையாது, செய்ய முடியாது. ஏன்னா அவங்க இந்த இண்டஸ்ட்ரி டெபினேஷன்ல அவங்க வரல. ஃபேக்டரி டெபினேஷன்லயாவது அவங்க வருவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. தொழிற்சங்கம் அவங்க ஐம்பது ஆண்டுகளாக இருக்கு. நம்ம நம்ம கூட நின்று போராடுகிறார்கள், வேலை நிறுத்தம் செய்கிறார்கள், உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிறார்கள். இப்ப அவங்க வந்து அந்த டெபினேஷன் வந்து எடுத்தாங்க. கல்பாக்கத்தில் இருக்கிற அட்டாமிக் எனர்ஜி அணு மின் நிலையம் அவனும் அவுட். ஐஎஸ்ஆர்ஓ மேல ராக்கெட் போடுறான் பாருங்க. அவன் அங்க என்ன பண்றான்? அங்கேயும் ஆராய்ச்சி பண்றான், ராக்கெட்டை உற்பத்தி பண்றான், ஆராய்ச்சி பண்றான், சேட்டலைட்டுகளை உற்பத்தி பண்றான். It is an industry. ஆனா அது இனிமே இண்டஸ்ட்ரி இல்ல, அது இண்டஸ்ட்ரிக்கு வெளியில. அப்ப இவங்க நினைச்சாங்கன்னு சொன்னா யாரால நாடு இண்டஸ்ட்ரி இல்லைன்னு சொல்லுவான். ஏன்னா அது ஒரு வேர்டு போட்டுருக்கான், சாவரைன் ஃபங்க்ஷன். என்ன சாவரைன் ஃபங்க்ஷன்? நான் முதல்ல டிஆர்டிஓ, அங்க இண்டஸ்ட்ரியல் ஒரு விசாகப்பட்டினம், அது ஒரு பெரிய டிஆர்டிஓ தான். இந்த டைரக்டர் பேசும்போது நான் சொன்னேன், என்ன உங்களுடைய சென்சிட்டிவ் நீங்க பண்றீங்க? உங்க கதவை தனியாருக்கு திறந்து விட்டுருக்கான். பாலாசூர்ல ஒரிசாவில ப்ரூஃப் டெஸ்டிங் ரேஞ்ச் இருக்கு. அங்கதான் மிசைல் டெஸ்ட் பண்றது. ரொம்ப பாதுகாக்கப்பட்ட ரகசியமான இடம். அந்த கடற்கரை மொத்தமே ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள் பாதுகாப்பு டெஸ்ட் பண்றதுக்காக. யாருமே நுழைய முடியாது. என்ன மாதிரி ஒரு ஃபெடரேஷன் லீடர் அங்க போனா நூத்தி எட்டு ஃபார்மாலிட்டி கம்ப்ளீட் பண்ண பிறகுதான் நானே அந்த ஏரியாவில் போய் பார்த்தேன். இப்ப என்ன பண்ணிட்டா அதனுடைய கதவை திறந்து இப்ப பாரத் வந்து அங்க வந்து டெஸ்ட் பண்றான். அதானியினுடைய அத்தனை பாதுகாப்பு தளவாட கருவிகளும் அந்த ப்ரூஃப் ரேஞ்சில் வந்து டெஸ்ட் பண்றான். அப்படி தனியாருக்கு திறந்து விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்ல, டிஆர்டிஓ பட்ஜெட் இருக்கு பாருங்க, அந்த பட்ஜெட்ல இருபத்தி ஐந்து சதவீதத்தை தனியாருக்கு ஒதுக்கி உள்ளது மோடி அரசு. போன வருஷம் நிர்மலா சீதாராமனுடைய பட்ஜெட் ஸ்பீச் பார்த்தீங்கன்னா தெரியும். Twenty five percent of the defence research budget is exclusively allotted for private industry அப்படின்னு சொன்ன பிறகு இந்த நாட்டினுடைய சாவரைன் சர்வீஸ், இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கான ஒரு பணியை ஆற்றுகின்ற ஒரு பாதுகாப்பு நிறுவனம் நீ எப்படி சொல்லுவ? எல்லாவற்றையும் தனியார் மயமாக்கிட்ட, எல்லாவற்றையும் தனியாரிடம் ஒப்படைத்து விட்டால் அதன் பிறகு இங்கு இறையாண்மை அப்படிங்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு? சவரன்டி என்பதுல என்ன அர்த்தம் இருக்கு? அந்த சவரன்டிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி நாளைக்கு நம்மளே சட்டம் சொல்லிடலாம். ஆகவே அருமை தோழர்களே, இது மிக ஆபத்தான. நம்மை பொறுத்த வரைக்கும் இங்க சொன்ன மாதிரி ஒரு பிரச்சனையா இன்னொரு பக்கம் எப்படியாவது நம்ம அந்த கம்பெனிக்குள்ள கொண்டு போய் தள்ளணும். மோடி அரசு என்ன நினைக்கிறீங்க? இந்த ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஒரு எழுநூறு தொழிலாளிகள் இன்றைக்கு இருக்கிறாங்க, அதிகாரிகள் உட்பட அத்தனை பேரையுமே நம்ம கை கழுவி விட்டுடலாம். இந்த கம்பெனியில அவங்களை தள்ளி விட்டுட்டா ஏன் கவலை தீர்வு, ஏன் கவலை தீர்வு. அதுக்கப்புறம் அவனாச்சு கம்பெனி ஆச்சு. ஏன்னா இங்க ராஜினாமா பண்ணா தான் அங்க போய் சேரணும். இங்க ராஜினாமா பண்ணிட்ட பிறகு அரசாங்கத்துக்கு உனக்கு ஒரு தொடர்பும் இல்லை, கம்பெனிக்கு உனக்கு தான் தொடர்பு. கம்பெனி நடந்தா சம்பளம், கம்பெனி நடத்தலைன்னா சம்பளம் இல்லை. மாற்று வேலைக்கும் பொதுத்துறையில எந்த ப்ரொவிஷனும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு அரசாங்கத்தில் இருக்கிறோம்னு சொன்னா நம்முடைய பணி பாதுகாக்கப்படணும். அப்ப நாம என்ன சொல்றோம், ஓ கம்பெனிக்கு நாங்க வரமாட்டோம். ஆனா ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த போராட்டத்தில் ஐஏஎஸ் அதிகாரிகளும் நம்மோடு இணைந்து இருக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய விஷயம். நம்ம போராடினா நம்ம சஸ்பெண்ட் பண்றவங்க, நமக்கு சார்ஜ் கொடுக்குறவங்க, ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுக்குறவங்க எல்லாம் அவங்கதான். ஆனால் இன்றைக்கு அவர்களே தங்களுடைய பணிக்கு ஆபத்து வந்து விட்டது, தங்களுடைய எதிர்காலத்திற்கு ஆபத்து வந்து விட்டதுன்னு சொன்னோடனே இன்னைக்கு எல்லாம் ஒண்ணா சேர்ந்து ஒரு அமைப்பு கூட வெளியில இல்லை. அதனால என்னாச்சு, அப்சார்ப்ஷன் பேக்கேஜுக்கு வரிசையா ஒரு மாசம் மொத்தம் மீட்டிங், இருபத்தி ஆறாம் தேதி டேராடூன் மீட்டிங், அது முடிஞ்ச உடனே ஒன்னாம் தேதி கான்பூர்ல மீட்டிங், ஆறாம் தேதி ஜபல்பூர்ல மீட்டிங், பன்னெண்டாம் தேதி கல்கட்டாவில மீட்டிங், இருபதாம் தேதி பூனாவில மீட்டிங், அதுக்கப்புறம் கான்பூர்ல மீட்டிங், இப்படி வரிசையா. நான் யாரும் வரமாட்டேன்னு சொல்றேன். ஒரு ஆள் கூட போகலாம். ஒரே ஒரு தொழிற்சங்கமோ ஃபெடரேஷனோ அங்க போகல, அசோசியேஷனோ போகல. கூட்டத்தை ஒத்தி வச்சுட்டான். ஒத்தி வச்சுட்டு என்ன சொல்றான், சிஎம்டிகளை கூப்பிட்டு இந்த ஃபெடரேஷன் எல்லாம் வரமாட்டான், இந்த ஆல் இந்தியா அசோசியேஷன் எல்லாம் வரமாட்டான், நீ ஒண்ணு பண்ணு, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அந்தந்த ஃபேக்டரியில இருக்கிற சங்கங்களை கூப்பிட்டு, அந்தந்த ஃபேக்டரியில இருக்கிற அசோசியேஷன்களை கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்களை உட்கார வச்சு அப்சார்ப்ஷன் பேக்கேஜ்னு சொல்லாத, வேற ஏதாவது ஒரு காரணம் சொல்லு, லேபர் போர்டுக்காக கூப்பிடுறேன், வேற எதுக்காக கூப்பிடுறேன்னு கூப்பிட்டு உட்கார வச்சு அப்சார்ப்ஷன் பேக்கேஜை பிரசன்ட் பண்ணு, அதை ரெக்கார்ட் பண்ணு, அரசாங்கத்துக்கு கொடு, நான் கலந்து பேசிவிட்டேன். இந்த தகவல் நமக்கு வந்த உடனே முதல்ல ஏடபிள்யூ சிஎம்டி தான் கூப்பிட்டுருக்காரு கான்பூர். நாங்க உடனே இங்கிருந்து U F A, United Forum of Ordnance Employees, I O F S அதிகாரிகள் உட்பட இருக்கிறார்கள் பாருங்கள். அந்த அமைப்பை கூப்பிட்டு பேசி நேற்றைய தினம் எல்லா தொழிற்சங்கங்களுக்கும் சர்க்குலர் கொடுத்துட்டோம். யாரும் நம்மோடு அரசு, நம்மோடு அரசு நீங்கள் ரிட்டையர் ஆகின்ற வரையில் அரசு ஊழியர்களாக இருப்பீர்கள் அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணாத வரையிலும் இந்த சிஎம்டிகளோ டைரக்டர் ஆபரேஷன், டைரக்டர் ஹெச்ஆர் யார் எந்த கூட்டத்திற்கு போனாலும் யூஎஃப்ஏ வழிகாட்டுதல் இல்லாம போகாதீங்க. ஐஆர் மெக்கானிசம், ஹெச்என்சிசி இப்படி பல பேர்ல கூப்பிடுறோம், எதுவுமே போகாதீங்கன்னு சொல்லி. இப்ப அடுத்து என்ன கவர்மெண்ட் சொல்லுவாங்க?
இப்ப இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி உட்கார்ந்துருக்கான். என்ன பண்றதுன்னு தெரியும். நாம ஜாயிண்ட் செக்ரட்டரி பேசுறாங்க, நம்ம லேபர் கமிஷனர் எல்லாம் பேசுறாங்க. நாம எல்லாத்தையும் சொல்றோம், எதுக்கு தேவையில்லாம உங்களுக்கு டென்ஷன், நமக்கு டென்ஷன். கூப்பிடுங்க, என்ன வேணும்னு கேளுங்க, நாங்க என்ன வேணும்னு சொல்ல போறோம். அது பிரசார் பாரதி பண்ணல. ஆல் இந்தியா ரேடியோவையும் தூர்தர்ஷனையும் இன்றைக்கும் முப்பதாயிரம் பேர் அரசு ஊழியர்களாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நாங்க ஐம்பத்தி எட்டாயிரம் பேர் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் வேலை செய்யறோம். எங்க கடைசி தொழிலாளி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ரிட்டையர் ஆகணும். இன்றைக்கு இருக்கிறவங்களுடைய ஸ்ட்ரென்த்ல லாஸ்ட் ரிட்டையர் ஆகிற ஆள் யாருன்னு பார்த்தா ஒரு இளைஞர் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, அவர் தான் லாஸ்ட். அவர் ரிட்டையர் ஆகிறது அரசு ஊழியராக இருக்கும் போது உனக்கு என்ன வந்தது? நீ அரசு ஊழியராக இருக்கிற, செக்ரட்டரி அரசு ஊழியர், கேபினட் செக்ரட்டரி அரசு ஊழியர், நீங்க எல்லாம் அரசு ஊழியர். ஆனா நீங்க உங்க பணியை பத்திரமா பாதுகாத்துக்குவீங்க. எங்களை கொண்டு போய் இந்த பள்ளத்துல தள்ளி விட்டுருந்தோம், உன் கடமையை முடிச்சிருந்தோம். அது என்ன வேடிக்கைன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப சீனியர் அதிகாரி அவங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா, இந்த பேக்கேஜ் வந்ததுன்னு சொன்னா ஒரு அஞ்சு இன்கிரிமெண்ட் கிடைக்கும், ஒரு நாலு ப்ரொமோஷன் கிடைக்கும். இங்க ராஜினாமா பண்ணிடலாம், ஏன்னா அவங்க பழைய பென்ஷன் ராஜினாமா பண்ணிட்டு பழைய பென்ஷனை வாங்கிக்குவோம், அங்க போய் கம்பெனியில வேலை செய்வோம், ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ துபாய்க்கு போன மாதிரி சம்பாதிச்ச வரைக்கும் லாபம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப அவன் என்ன பண்ணா, அப்சார்ப்ஷன் பேக்கேஜ் பப்ளிக் டொமைன்ல போட்டான். இருக்கிற சம்பளம் குறையும், இருக்கிற சம்பளம் குறையும், இருக்கிற சலுகைகள் குறையும். இப்ப யார் போவாங்க அப்சார்ப்ஷன் பேக்கேஜ்? அது இப்ப எட்டாவது சம்பள கமிஷன் வந்தாச்சு. ஏதோ நாம எதிர்பார்க்கிற அளவுக்கு கொடுக்குறாங்களோ இல்லையோ, ஏதோ ஒரு ஊதிய உயர்வு கொடுத்துதானே ஆகணும். அந்த ஊதிய உயர்வை விட்டுட்டு எட்டாவது சம்பள கமிஷன்ல இருந்து நாம் போராடி பெறப்போகின்ற சலுகைகளை விட்டுவிட்டு இந்த கம்பெனிக்கு யார் போவா? போக மாட்டாங்க. அப்ப அதற்கான போராட்டங்கள் எட்டாவது சம்பள கமிஷன் சொன்னார் போராட்டம் தரணி சிரிச்சார் உடனே, பென்ஷன்தாரர்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. அறுபத்தி ஒன்பது லட்சம் பென்ஷன்தாரர்கள் வெளில. நான் நாலு பே கமிஷன் இன்வால்வ். நான் வரும்போது மூணாவது சம்பள கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல அப்பாயின்மெண்ட் ஆகும்போது நாலு அஞ்சு ஆறு ஏழு AIDEF ஒரு பிரதிநிதியாக எல்லா வேலையுமே அதில் கலந்துட்டு இருக்கிறேன். டிராஃப்டிங்ல இருந்து கொஸ்டினருக்கு ரிப்ளை பண்றதுல இருந்து எல்லா வேலையும் பண்ணியிருக்கோம். எல்லா பே கமிஷன்லையுமே பென்ஷனர்களை இணைப்போம். இந்த பே கமிஷன்ல பென்ஷனர்கள் இல்லை. பென்ஷனர்கள் வந்து போராடுகிறார், நம்மளும் போராடுறோம். ஜிதேந்திர சிங் என்ன சொல்றாரு? அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒரு துணை மந்திரி தான் இருந்தாங்க, நிர்மலா சீதாராமன் இல்ல, மோடி இல்ல, அமித்ஷா இல்ல, ஒரு துணை மந்திரி. அவர் சொல்றாரு ஒரு பத்திரிகையாளர் கிட்ட, இதெல்லாம் தேவையில்லாம வதந்திகளை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. பே கமிஷனுடைய டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்ஸ்ல இல்லைன்னாலும் எட்டாவது சம்பள கமிஷனுடைய சலுகை அவங்களுக்கு கொடுப்போம். அவ்வளவு ஒரு பாசம் இருந்தா டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்ஸ்ல அவங்க சேர்த்து போக வேண்டியதுதானே.
ஏன் அவங்க டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்ஸ்ல இருந்து வெளியில வச்சிருக்கிற? அப்ப கொடுக்கணுமா வேண்டாமா, கொடுத்தா எந்த தேதியில இருந்து கொடுக்கணும் அப்படிங்கிற டிசைட் பண்ற அதிகாரத்தை நீ பாராளுமன்றத்துல பைனான்ஸ் ஆக்ட்ல சிசிஎஸ் பென்ஷன் ரூல தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து அமெண்ட்மெண்ட் பண்ணி நீ அந்த அதிகாரத்தை வேலிடேஷன் சொல்றான் இங்கிலீஷ்ல, அந்த வேலிடேஷன் நீ எடுத்துக்கிட்ட. அப்ப பென்ஷனர் வந்து உன் கையில இருக்கிறான், நீ கொடுத்தா ஒண்ணு, நீ கொடுக்கலன்னா இல்லை. கடைசியாக போடுறது நான் சொல்ற மாதிரி எந்த பே கமிஷன் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அது போடும், அதை போடணும் இல்லை. நாட்டினுடைய பொருளாதார நிலைமை, அரசாங்கத்தினுடைய வருவாய், அரசாங்கத்திற்கு மற்ற செலவுகளும் வந்து வளர்ச்சி பணிகள் செய்யணும், நலப்பணிகள் வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும், புதிய புதிய தொழிற்சாலைகள் கட்டணும், சாலைகள் போடணும், இதுக்கெல்லாம் பணம் தேவை. இதை மனதில் வைத்துக் கொண்டு எவ்வளவு ஊதிய உயர்வு வழங்கலாம் எல்லா பே கமிஷன்லையும் சொல்லுவாங்க. இந்த பே கமிஷன்லையும் அது இருக்கு. ஆனால் மற்ற பே கமிஷன்ல இன்னொரு சென்டென்ஸ் கூட வரும். அது எப்படி கேட்டீங்கன்னா, also considering the expectation of the stakeholders. Stakeholders யாரு? நம்ம பென்ஷன், இவங்க ரெண்டு பேர் தான் ஸ்டேக் ஹோல்டர்ஸ். அவர்களுடைய எதிர்பார்ப்புகளையும் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது என்ன எதிர்பார்ப்பு? இப்ப குறைந்தபட்ச சம்பளம் பதினெட்டாயிரம். இப்ப ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்ப எல்லா டிஏவும் சேர்த்தா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் வரலாம், இருபத்தி எட்டாயிரம்னு வச்சுக்குவோம். இருபத்தி எட்டாயிரம் இருக்கு, அது எவ்வளவு வரும்? அதான் எக்ஸ்பெக்டேஷன். அது முப்பதாயிரமா, முப்பத்தஞ்சாயிரமா, நாற்பதாயிரமா, நாற்பத்தி ரெண்டாயிரமா? அந்த எக்ஸ்பெக்டேஷனையும் அந்த எதிர்பார்ப்புகளையும் பே கமிஷன் பரிசீலனை பண்ணணும்னு எல்லா பே கமிஷன்லையும் இருக்கும். எட்டாவது பே கமிஷன்ல இல்ல. பழைய பென்ஷன் திட்டத்தை பற்றி மறுபரிசீலனை பண்ணி அதை சேர்த்துக்கோ அப்படின்னு சொன்னா அதை சேர்க்க. அப்ப எட்டாவது சம்பள கமிஷன் மட்டும் எந்த பெரிய நியாயம் வரும்னு நாம எதிர்பார்க்கிறோம். அது அருமை தோழர்களே, லேபர் கோடாக இருந்தால், இன்றைக்கு நாம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய அப்சார்ப்ஷன் பேக்கேஜ் பிரச்சனையாக இருந்தால், எட்டாவது ஊதிய குழு அதை தாண்டி நம்முடைய எஸ்எம்எச் பிரச்சனை, இன்றைக்கு இரண்டு அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்களும் சேர்ந்து ஜாயிண்டா மெமரண்டம் கொடுத்திருக்கிறோம். ஃபைவ் பாயிண்ட் ட்ரிபிள் நைன் தான் இதுக்கு நியாயமான ரேட்டு. அது கொடுத்தா தான் அவன் ஒரு one twenty percent one twenty five percent ஆவது ஏர்ன் பண்ண முடியும். அந்த பிரச்சனை இருக்குல்ல. கார்பரேஷன் ஆனவர்கள் வந்திருக்கக்கூடிய ஆபத்துகள் ஒன்றுக்கு ஒன்றாக கேரண்டி வேஜஸ்க்கான போராட்டம், எஸ்எம்எச்ஐ வென்றெடுப்பதற்கான போராட்டம், இப்படி என்று பல்வேறு சிக்கல்களுக்கு நடுவில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சிக்கல்களிலிருந்து நாம் வெளியில் வர வேண்டும் என்று சொன்னால் மிகவும் அவசியம் நம்மிடத்தில் ஒற்றுமை. ஒற்றுமையாக நின்று ஒன்றுபட்டு நின்று உழைப்பாளி மக்கள் போராடினார்கள் என்று சொன்னால் உலக வரலாறு, இந்திய நாட்டினுடைய வரலாறு, உலக தொழிலாளர்கள், இந்திய தொழிலாளர்கள் தோற்றதில்லை. நிச்சயமாக நாமும் தோற்க மாட்டோம். ஓசிய தொழிலாளர்கள் தங்களுடைய அனைத்து உரிமைகளையும் முழுமையாக வென்றெடுப்பார்கள். தொடர்ந்து நம்முடைய போராட்டங்களிலே முழுமையாக கலந்து கொள்வீர்கள் என்று தெரிவித்து, இவ்வளவு நேரம் சிறப்பாக இருந்து இந்த ஆர்ப்பாட்டம், இந்த ஊர்வலம், இந்த நுழைவாயில் கூட்டம் இவ்வளவையும் சிறப்பாக நடத்தி தந்த உங்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய போராட்ட குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறோம். நன்றி தோழர்கள்.